அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இன்னைக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு 10 நாளுக்கு மேலே நம்மக்கிட்ட ஒரு கேள்வி கேட்டுட்ருக்கிறாரு. இது மாதிரி ஒரு 2-3 பேருடைய கேள்விகள் எடுத்து அந்த கேள்விக்கு இன்னைக்கு பதில் சொல்லலாம் அப்படின்னு இருக்கோம். இது ஜோதிடத்தோட தொடர்பு கொண்ட ஒரு விஷயந்தான், இருந்தாலும் எல்லாத்துக்கும் இது வந்து வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய கேள்வி, சார் குளிகை நேரம் என்றால் என்ன? அந்த குளிகை நேரத்தில் நாம் என்னென்ன செய்யணும்? குளிகை நேரத்தை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிச்சிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. குளிகை வந்து பார்த்திங்கன்னா இந்த பேச்சு வழக்கில் வந்து குலுசம்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஒரு இறப்புக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த குலுசங்கிற ஒரு நேரம் அங்கே தான் அதிகமாக வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த குளிகன் அப்படிங்கிறவர் வந்து சனி பகவானுடைய பையன், சூரியனோட பேரன் வச்சுக்கலாம், சூரியனுடைய பேரன் கூட வச்சுக்கலாம், ஆனால் சனி பகவானுடைய பையன், ஓகேங்களா? இந்த குளிகை நேரத்தில் நீங்கள் தினசரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மணி நேரம் டைம் இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலும் அது பெருகும். குளிகை நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், அது நல்ல விஷயங்களோ அல்லது நல்ல விஷயங்கள் அல்லாத ஒரு விஷயமோ, அது பெருகி கொண்டே போகும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. இதுதாம்மா குளிகைனை பற்றி சொல்கிறது. ஒரு இறப்புக்கு போகும்போது அந்த குளிகை நேரத்துக்குள்ளார நம்ம போனோம் அப்படின்னா இன்னொரு இறப்புக்கு நம்ம அடிக்கடி போயிட்டு வர மாதிரி ஒரு சூழ்நிலை அமையும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் அந்த குளிகை நேரத்தில் வந்து இறப்புக்கு போகிறது வந்து நம்ம பெரும்பாலும் இல்லை 100% நம்ம வந்து தவிர்த்துருவோம் அப்படின்னு நம்ம இதுதான் நமக்கு பாரம்பரியமாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் இந்த குளிகை நேரத்தில் நீங்கள் நகை வாங்கலாம், இடம் வாங்கலாம், எந்த நல்ல விஷயங்கள் வேணுமானாலும் செய்யலாம், அது பெருகி கொண்டே போகும். இது 100% உண்மை. ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்பு என்னுடைய குருநாதர்களில் ஒருவரான ஒருத்தர் சொன்னார். நான் ஒரு குருநாதரை பற்றி பேசின மீதி குருநாதருக்கெல்லாம் இங்கே பஞ்சாயத்து ஆகுது. அதனால் நான் குருநாதர்களில் ஒருவர் அவர் வந்து சொன்னார். என்ன சொன்னார்னா, எங்கள் லேண்ட் ஒன்று விற்காமல் இருந்துச்சு. அந்த லேண்டு விற்கணும்னா நீங்கள் வந்து குளிகை நேரத்தில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. மதியம் 12 மணிலேருந்து 1 மணி 30 நிமிஷம் வரைக்கும் இந்த குளிகை நேரத்தில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. நானும் விடாமல் ஒரு வருஷம் போனேன் சார். அந்த லேண்டு வித்துருச்சுங்க சார். உண்மை.
அப்போ குளிகை நேரத்தில் ஒரு குருநாதர் ஒரு விஷயம் சொல்றார் அப்படின்னா அதை கண்ணை மூடிட்டு நம்ம வந்து இது பண்ண முடியாது. ஏன்னா இன்னைக்கு ஜோதிடம் சார்ந்த மற்ற அனைத்து தகவல்களும் இன்னைக்கு வந்து உறுதிப்படுத்தப்பட்ட பிறகுதான் எதாக இருந்தாலும் இன்னைக்கு நீங்கள் வந்து பப்ளிக்கிட்ட வந்து சொல்லணும். அதுதான் உண்மை. சரி, அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா இங்கே குளிகை நேரம் வந்து பார்த்தீங்கன்னா தினசரி 1 மணி 1.5 மணி நேரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன் பாருங்க. இந்த குளிகை நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியணும் அப்படின்னா நல்லா கவனிச்சுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு எடுத்துக்கங்க. சனிக்கிழமை காலையில் 6 மணி முதல் 7:30 மணி வரை காலையிலேயே குளிகைக்கான நேரம். சரிங்களா? அதற்கப்புறம் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை 6 to 7:30 தானே, வெள்ளிக்கிழமை 7:30லேருந்து 9 மணி வரை. ஓகேங்களா? அப்படியே நம்ம வந்து ரிவர்ஸ் பேக் வருவோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வியாழக்கிழமை, இந்த வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா 9 மணி முதல் 10:30 மணி வரை. ஓகேங்களா? இதெல்லாம் குளிகை நேரம். அந்த வியாழக்கிழமைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வந்து 10:30லேருந்து 12 மணி வரை. ஓகேங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை 12 மணி முதல் 1:30 மணி வரை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை 1:30 மணி முதல் 3 மணி வரை. நான் சொல்கிறது இது மதிய நேரம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து பகல் பொழுதுன்னு சொல்லலாம். நம்ம ஜோதிட கிரந்தங்களில் சொல்லப்பட்டிருக்கிற எல்லா விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா பகலுக்கு மட்டுமே. ஓகேங்களா? இரவில் வந்து நம்ம அந்தளவு இது பண்ணிக்கிறது இல்லை, நம்மளுக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரங்களில் நீங்கள் எந்த நல்ல காரியம் எடுத்தாலும் அது ரெட்டிப்பு மடங்காகும். அதுக்காக குளிகை நேரத்தில் பொண்ணு பார்க்க போயிடாதீங்க, சும்மா சும்மா பொண்ணு பார்க்குற மாதிரி ஆயிரும். அதே மாதிரி இந்த குளிகை நேரத்தில் மற்ற நல்ல விஷயங்கள் செய்கிறேன்ட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் செஞ்சீங்க. இப்போ உதாரணத்துக்கு பேங்கில் ஒரு நகை அடமானம் வைக்க போகிறீங்க, அது குளிகை நேரத்தில் வச்சிங்கன்னா நீங்கள் தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டே தான் இருக்கணும், அந்த நகையை திருப்ப முடியாது. நீங்கள் என்ன செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு அப்படி தான் அது வந்து இருக்கும் அப்படின்னு. சரி, இப்போ இந்த அமைப்பின் படி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம வந்து சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். அம்மா, உங்கள் கேள்விக்கு நான் அந்த பதில் வந்து சொல்லியிருக்கிறேம்மா. சரி, அதே மாதிரி இன்னொரு கேள்வியும் ஒருத்தங்க கேட்டிருக்காங்க, அந்த கேள்வியும் நம்ம வந்து படித்து சொல்லியிருக்கோம். இப்போ குளிகை நேரத்தை பற்றி உங்களுக்கு ஓரளவு நல்ல விஷயம் தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறோம். அதே மாதிரி இன்னொரு கேள்வி, இந்த கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்தின் நடமாட்டம் வீட்டில் இருப்பதை உறுதி செய்வது எப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நல்லா கவனிச்சுங்க. நம்ம ஜோதிடம் இல்லாத இந்த மாதிரி சில விஷயங்களும் நம்ம என்ன சந்தேகம் உங்களுக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதனோட தொடர்பு கொண்ட ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கும் நம்ம வந்து இப்போ வந்து பதில் சொல்லிடுறோம். நல்லா கவனிச்சுங்க. குலதெய்வத்தினுடைய அருள் வீட்டில் இருக்குன்னா ஃபஸ்ட்டு வீட்டில் கெவலி கத்தணும். அதாவது இந்த பள்ளி வந்து சகுனம் சொல்லணும்னு சொல்லுவாங்க. இந்த சகுனம் சொல்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். இங்கே வந்து குலதெய்வம் வந்து சொல்லுதோ இல்லையோ, நம்ம வீட்டில் நம்மளுடைய முன்னோர்கள்னு சொல்லக்கூடிய தாத்தா பாட்டி இவர்கள் இறந்து அவங்க வந்து வீட்டில் இருந்து கண்டிப்பாக அந்த சகுனம் சொல்லுவாங்க. அதுலேயும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. மேலே உத்தரத்தில் சொல்லக்கூடாது. இன்றைக்கி பெரும்பாலான பேர் வீட்டில் மாடி வீடுக்குனால நம்ம படுத்துக்கிற இடத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த மோல்டு பகுதியில் அந்த சகுனம் சொல்லக்கூடாது, அது சரியில்லாதது. அதை தவிர ஈசானி மூலையில் சொல்லக்கூடாது, இதுவும் சரியில்லாத சகுனம். இதை தவிர அந்த வீட்டில் வேறு எங்கே சொன்னாலும் அது நல்ல சகுனமே. அந்த சகுனம் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி சொல்லிட்டு இருப்பேன். நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒரு அமாவாசை விரதம் இருக்கீங்க, நீங்கள் படையல் போட்டு சாமி கும்பிட்றீங்க. அப்போ வந்து உங்களுடைய தகப்பனாரை நினச்சோ, தாயாரை நினச்சோ, தாத்தாவை நினச்சோ, பாட்டியை நினச்சோ நீங்கள் படையல் போட்டு நீங்கள் வந்து சாமி கும்பிடும்போது அந்த படையலில் வந்து நீங்கள் அந்த தீபாராதனை காட்டும்போது யார் யார் வீட்டிலலாம் சகுனம் சொல்லுதோ அத்தனை பேர் வீட்லேயுமே குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கும்னு அர்த்தம். குலதெய்வம்லாம் வேறு ஒன்றும் இல்லை சார், நம்மளுடைய இறந்த நம்ம முன்னோர்கள் போய் குலதெய்வத்தினோட இணைஞ்சிருவாங்க சார். அவங்க தான் சார் நமக்கு உண்மையான குலதெய்வம். ஓகேங்களா? இதனுடைய கான்செப்ட் இதுதான். அவங்க வந்து அந்த நேரத்தில் நமக்கு வந்து ஒரு சகுனம் சொல்லி இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் ஒரு கஷ்டம் நடக்க போகுது அப்படின்னாலும் கூட இந்த சகுனம் அடிக்கடி சொல்லுவோம். இந்த மூலையில் சொல்லுவோம், அந்த மூலையில் சொல்லுவோம், அங்கே சொல்லும், இங்கே சொல்லுவோம். சார் இதெல்லாம் 100% உண்மை சார். உங்களுக்கு ஒரு நல்லது வீட்டில் எங்கேயுமே சகுனம் சொல்லாமல் அமாவாசை அன்னைக்கு மட்டும் செவ்வாய் வெள்ளி மட்டும் இந்த சகுனம் சொல்லிச்சுன்னா இந்த 3 நாள் சொல்லக்கூடிய சகுனம் மிக சிறப்பான சகுனம்னு அர்த்தம். ஆனால் அடிக்கடி நம்ம சொல்கிற மாதிரி உத்தரத்துலேயோ அல்லது ஈசானிய மொழியிலையோ ஒரு சில நேரங்களில் சகுனம் சொல்லிச்சுன்னா கண்டிப்பாக வேறு ஏதோ ஒரு தவறான ஒரு விஷயம், ஒரு கெட்ட விஷயம், அல்லது நம்ம குடும்பத்தில் வேற ஏதோ ஒரு பிரச்சனை வந்து வரப்போகுது அப்படிங்கிறது காட்டக்கூடிய விஷயம். நல்லா கவனிச்சுங்க. குலதெய்வத்தினுடைய அருள் வீட்டில் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அமாவாசை அன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்து படையல் போடும்போது உங்கள் வீட்டில் சகுனம் சொல்லிச்சுன்னா கண்டிப்பாக, அல்லது ஒரு சில பேர் வீட்டில் ஒரு 2 மணி நேரம் கழித்து கூட சொல்லும், அம்மா என்னை விட்டுட்டு போயிட்டம்மா, உன்னை நினச்சிதாம்மா நான் கும்பிட்றேன், அம்மாவை நினச்சோ அப்பாவை நினச்சோ நீங்கள் கும்பிட்டு பாருங்கள், படையல் போட்டு கண்டிப்பாக நான் உன் வீட்டில் இருக்கிறேன்னு அவங்க சொல்லுவாங்க. இதெல்லாமே அனுபவ ரீதியாக 100% உண்மை சார். சரி, இந்த ரெண்டாவது நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கும் பதில் சொல்லியாச்சு. இப்போ மூணாவதும் ஒரு கேள்வி கேட்குறேன் சார். நாங்கள் ஒரு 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 மேடம் கேட்டிருக்காங்க பாருங்கள், 3 பேருமே லேடிஸ் தான் கேட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு மேடம் கேட்டிருக்காங்க, சார் நாங்கள் சமீபத்தில் ஒரு புது வீடு கட்டி குடிபெயர்ந்தோம். அவங்க பேர் மாலதி, திருவல்லிக்கேணிலேருந்து கேட்டிருக்காங்க. சமீபத்தில் புது வீடு கட்டி குடி புகுந்தோம். கணபதி ஹோமம் இந்த மற்ற விஷயங்கள் அதெல்லாமே நாங்கள் வந்து செஞ்சோம். ஆனால் அந்த வீட்டுக்கு போனதுலேருந்து எங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனைகள் வந்து எப்படி தான் சார் சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, ரொம்ப எளிமையாக சொல்கிறேன், நல்லா பார்த்துங்க. நீங்கள் வாஸ்து பார்த்து தான் வீடு கட்டியிருப்பீங்க, அதிலலாம் இங்கே மாற்று கருத்தே கிடையாது. இதை கண்டிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு சிறந்த வாஸ்து நிபுணரை வச்சு தான் வீடு கட்டியிருப்பீங்க, அதுக்குள்ளெல்லாம் நம்ம வரவே மாட்டோம். ஓகே, உங்கள் வீட்டில் நல்லா தெரிஞ்சுங்க, சல்லிய தோஷம் இருக்கான்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்த்துங்க. என்ன சார் இப்போ தான் வாஸ்து தோஷம் வாஸ்தெல்லாம் பார்த்து கட்டியிருப்பீங்களான்னு சொன்னீங்க, உடனே சல்லிய தோஷம் பார்க்குறீங்க. சல்லிய தோஷம்னா வேறு ஒன்றும் இல்லைங்க சார், இல்லை மேடம். வீட்டில் நம்ம வந்து அந்த பேஸ் மட்டம் வந்து போடுவோம். இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, பில்லர் போட்டு வீடு கட்டியிருப்பீங்க, இருந்தாலும் இந்த பேஸ் மட்டத்துக்கு மணல் கொண்டு வந்து நிரப்பி வச்சுருப்பீங்க. இந்த மணல் நிரப்புறதுல ஏதாவது ஒரு எலும்பு கூடு, ஏதாவது ஒரு எலும்பு, ஏதாவது இந்த இறந்தவங்களுடைய அந்த எலும்பு தான் மெயினாக மேடம். அந்த எலும்பு நம்ம அந்த மற்ற விஷயங்கள் அதுக்குள்ளார வந்து இருக்கும்போது அங்கே ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது. நல்லா தெரிஞ்சுக்கங்க, இது வீட்டில் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கணும். ஆனால் நீங்கள் லட்சக்கணக்கில் பணம் செலவு பண்ணி இதை செஞ்சுருப்பீங்க, இதுக்காக மொத்த வீட்டையும் நீங்கள் நோண்டிட்டு இருக்க முடியாது. நான் நாமக்கல்ல ஒரு வீட்டில் வாஸ்து போனேன், உங்கள் கம்ப்ளைண்ட் அப்படியே அங்கே இருந்துச்சு. நாங்கள் இப்போ தான் சார் வீடு கட்டி இருக்கிறோம், இப்போ நீங்கள் வாஸ்துப்படி சல்லிய தோஷம் இருக்குன்னு சொல்கிறீங்க, அது எப்படி சார் அப்படின்னு சொல்லி, இல்லை சல்லிய தோஷம் ஒரு வேளை இருக்கலான்னு நான் சந்தேகப்பட்டு தான் சொன்னேன். சரிங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அவங்க வீட்டில் ஒரு நாள் இரவு வந்து ஒரு 8 மணி போல் போய் 4 மூலையிலுமே, அது இதுக்கு தாங்க விஷயம். அம்மா நீங்கள் மாலதி அம்மா, திருவல்லிக்கேணி அம்மா கேட்டுக்குங்க, 4 எலுமிச்சம் 5 எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க. உங்களுடைய வீட்டில் எத்தனை ரூம் கட்டியிருக்கீங்களோ அத்தனை ரூம்லேயும் 4 பவுல் வச்சுக்கோங்க. 4 மூலையிலையும் 4 பவுல் வச்சுங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அனைத்து மூலையிலையும் ஈசானி மூலை, அக்னி மூலை, வாயு மூலை, குபேர மூலை, இந்த 4 மூலையிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி டம்ளர் வச்சு அதில் தண்ணியை ஊற்றி எலுமிச்சம்பழம் நல்ல எலுமிச்சம்பழமாக இருக்கணும். நீங்கள் அதை பேரம் பேசி வாங்கக்கூடாது. 4 எலுமிச்சம்பழம் 40 ரூபான்னு சொன்னாங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து போட்டுடணும். இந்த 4 மூலையிலையும் எலுமிச்சம்பழம் வைங்க. மைய பகுதியில் ஒரு எலுமிச்சம்பழமும் வைங்க. அந்த கண்ணாடி டம்ளருக்குள்ளார ஊற்றி தண்ணி ஊற்றி மையப்பகுதியிலையும் ஒரு எலுமிச்சம்பழம் வைங்க. மறுநாள் காலையில் பாருங்கள், எந்த ரூமில் அந்த எலுமிச்சம்பழம் உள்ளே போகுதோ மேலேயே மிதக்கணும். உள்ளே எந்த எலுமிச்சம்பழம் உள்ளே போய் நிற்குதோ அந்த இடத்துல சல்லிய தோஷம் இருக்குது. இது வந்து தருமபுரியிலேருந்து வந்த ஒரு ஆசான் வந்து நமக்கு சொல்லி கொடுத்தார். உண்மையிலுமே அவர் அந்த விஷயம் வந்து 100% கரெக்ட். நான் ஒரு ரெண்டு ஒரு வீட்டில் அதை செக் பண்ண கரெக்டாகவே இருந்துச்சு. அந்த ஒரு ரூமை மட்டும் நீங்கள் வந்து அந்த தளத்தெல்லாம் எடுத்து விட்டுட்டு உள்ளே இருந்த அந்த மண்ணெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே ஒரு எலும்பு இருக்கும். அதை எடுத்துட்டு நீங்கள் இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சல்லிய தோஷம் நீங்கி ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை தரும். சரி, இதனோட இன்னொரு ரகசியமும் சொல்லிடுறேன். உங்கள் வீட்டில் மாலதி அம்மா, நீங்கள் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்தீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஏன்னா சப்ஸ்கிரைபர்னு தான் சொல்லி போட்டிருக்கீங்க. உங்களுடைய வீட்டில் யாருக்கேனும் சனி நாலாம் பாவத்தோட தொடர்பு கொள்கிறாரா? ஐ மீன் நாலாம் பாவம்னா நம்ம நாலாம் இடத்துல இருக்கிறத மட்டும் சொல்கிறோம், பார்வை எல்லாமே நீங்கள் சேர்த்துக்குங்க. நாலாம் பாவத்தில் சனி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா புது வீட்டில் நீங்கள் போய் குடியிருக்கக்கூடாது, பழைய வீட்டில் தான் இருக்கணும். நீங்கள் கடைசி காலம் வரைக்கும், உங்களுடைய இறுதி காலம் வரைக்கும் நீங்கள் பழைய வீட்டில் இருந்தால் தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். சில பேர் வந்து 5ஆம் இடத்துல சனி இருக்கும், 9ஆம் இடத்துல சனி இருக்கும், 4ஆம் இடத்தோட சனி தொடர்பு கொள்ளும். இவங்கெல்லாம் என்ன பண்ணிக்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது வீடு கட்டி பழைய வீட்டில் வசதி கம்மி, அது கம்மி, இது கம்மின்ட்டு புது வீடு போவாங்க. அங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்கும். சனி 4ஆம் இடத்தோட ஒரு ஜாதகருக்கு தொடர்பு கொண்டுச்சுன்னா பழைய வீடு, முன்னோர்கள் வாழ்ந்த வீடு, தாத்தா பாட்டி வாழ்ந்த வீடு, அந்த வீடு தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஸோ உங்களுக்கு 3 கேள்விக்கு வந்து பதில் சொல்லியிருக்கிறேன். இந்த 3 கேள்வியுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்மளுடைய Online Astro Trichy TV புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கன்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி.